சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய மாற்றங்களும் மேலும் மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் ஏழை பெண்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காகவும் வறுமை ஒழிப்பதற்காகவும் தமிழ்நாடு அரசால் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் அரசின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் தகுதியான குடும்ப தலைவிகளின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இதை வைத்து பெண்கள் தங்களுடைய அன்றாட குடும்ப செலவுகளுக்காக பயன்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தங்கள் சொந்த செலவுக்கு குடும்பத்தினரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பலரும் தங்களுக்கு வரும் தொகையை சேமிப்பு திட்டங்களுக்கு மாற்றி எதிர்காலத்திற்காக சேமித்து வருகின்றனர். மேலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்காதவர்கள், ஏற்கனவே விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் மற்றும் புதிதாக ரேசன் கார்டு வாங்கியவர்கள் அனைவரும் விண்ணப்பித்து பயனடையலாம். இந்த முகாம் அனைத்தும் தாலுகாவில் நடக்கும். மேலும் முகாம் பற்றி அறிய உங்களுடன் Stalin dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் சென்று தெரிந்து கொள்ளலாம். மேலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இதுவரை விண்ணப்பித்தவர்களுக்கு விரைவில் பணம் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகையை முன்கூட்டியே வங்கி கணக்கில் செலுத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி இந்த தொகை வழங்கப்படும். ஆனால் பண்டிகை முன்னிட்டு இந்த மாதம் முன்கூட்டியே வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகையை மேலும் உயர்த்தி ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை உயர்த்தி வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான அறிவிப்பை முதல்வர் மு க ஸ்டாலின் விரைவில் வெளியிடுவார் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.